முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நம்முடைய மாநாட்டு மேடைக்கு இதோ தமிழ்நாட்டின் மாநில முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், திராவிட மாடலின் நாயகன், காலை உணவு திட்டம் தந்த, நான் முதல்வன் திட்டம் தந்த, புதுமை பெண் திட்டம் தந்த தமிழக மக்களின் காவலன், தமிழகத்தின் கிழக்கு திசை இதோ மாநாட்டு மேடைக்கு வந்திருக்கிறார். பலத்த கரவொலியின் மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சரை நாம் வரவேற்போம். திரண்டு நிற்கும் இளைஞரணி படையே, உங்களுடைய பலத்த கரவொலியின் மூலமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக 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 என்று வரவேற்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அறிஞர் அண்ணா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் தளபதி வாழ்கவே. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர், இனமான பேராசிரியர் ஆகியோரினுடைய திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். வெல்லட்டும் வெல்லட்டும் திமுக கழகம் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும்,
படையாய் படையாய் இளைஞர் படையாய் உரிமை மீட்க நீ எழுந்து வா.
இளைஞரணி மாநாடு வெல்லட்டும்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டினில் சூரியனாய் நீ சுழன்று வா. படையாய் படையாய் இளைஞர் படையாய் உரிமை மீட்க நீ எழுந்து வா. கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டினில் சூரியனாய் நீ சுழன்று வா. தொடர்ந்து வா தங்க தலைவனை ஜாதி பேதங்கள் கொளுத்திட நடத்தலாம் சிங்கப்படைதனை மூட தடைகள் யாவையும் உடைத்திட பெரியார் தந்த புரட்சி வழியிலே அண்ணா அளித்த அறிவு வழியிலே கலைஞர் தந்த கடமை வழியிலே தலைவர் அழைக்கிறார் வா.
காலை உணவு திட்டம் தந்த காவலன், மகளிர் உரிமை தொகை கொடுத்த பண்பாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய விழா மேடையில் உங்கள் அன்பான முகங்களை பார்த்து அவர் முகத்தில் அத்துணை மகிழ்ச்சி. ஏதோ மாநாட்டு மலர்.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா.
இலக்கு தூரம் இல்லையே பாப்பா, வெற்றி நம்ம கையிலே.
சொல்லு.
மாநில உரிமைகளையும் உணர்வுகளையும் மீட்டெடுக்க வேண்டும் என்ற காலத்தின் தேவையினை நோக்கமாக கொண்டு மக்களை ஒன்று சேர்த்து நம் வலிமையை இங்கு நிரூபித்துள்ளது கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு.
மாநாட்டு மலரை வெளியிடுகிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில